Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 19:9. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாய் இருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய எண்ணங்களிலும் நம்முடைய யோசனைகளிலும் நம்முடைய இருதயங்களிலும் நம்முடைய ஒவ்வொரு அவயவங்களிலும் காணப்பட வேண்டும். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாமல் இருக்கிறது. நீங்கள் இப்போது கர்த்தருக்கு பயப்படாமல் உங்களுடைய எண்ணங்களிலும் யோசனைகளிலும் இருதயங்களிலும் ஒவ்வொரு அவயவங்களிலும் பாவம் செய்து கொண்டிருப்பீர்கள். உங்களை யாரும் பார்க்க மாட்டார்கள். நான் எதற்கு பயப்பட வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆனால் உங்களை காண்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்கள் உண்மையை காண்கிறார். நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் நம்முடைய பார்வையில், நம்முடைய இருதயத்தில், நம்முடைய வார்த்தையில், நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய சுய இன்பத்திற்காக தவறை செய்த பின் தேவனுடைய நியாய தீர்ப்பில் தண்டனை தரும்போது யோசிப்போம். நான் அப்போது தவறு செய்யாமல் இருந்தால் எனக்கு இது நேர்ந்திருக்குமா என்று சிந்திப்போம். தேவனுக்கு பயப்படுகிற பயம் நமக்கு எப்போதும் வேண்டும். நீங்கள் எதை செய்தாலும் தேவன் என்னை காண்கிறார், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் தவறு செய்யாமல் பரிசுத்தமான பிள்ளையாய் இருக்க வேண்டும். தேவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது அவருடைய நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாய் இருக்க வேண்டும் என்றுதான். கர்த்தருக்கு பயந்து அவருடைய நியாயங்களை கைக்கொண்டு தேவனுக்கு எல்லா விதத்திலையும் உண்மையாய் இருக்கும்போது கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஆமேன்.